வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் இந்த பூவை பார்த்துருக்கீங்க? மத்தியம வயசில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பூக்கள் தெரியும். இது வந்து சாமந்தி. நிறைய பேர் இது துலுக்க சாமந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் வந்து மாலை இந்த பூக்கள் இல்லாமல் இருந்ததே இல்லை. இதில் வந்து ஒரு 3 கலர் இருக்குது. ஆரஞ்சு, கோல்டு, ஒயிட் அப்படின்னு 3 கலர் இருக்குது. இது வந்து ரொம்ப பிரைட் கலரு. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து ஒரு அமெரிக்க நாட்டை பூர்வீகமாக கொண்ட தாவரமாக இருந்தாலும் இங்கே நம்ம நாட்டில் இது நிறைய பரவலாக நம்ம வந்து விவசாய சாகுபடி பண்ணுறோம். இதில் வந்து நிறைய மெடிசினல் பர்பஸ் இருக்குது. இதில் வந்து நேச்சுரல் டை தயாரிக்கிறாங்க. ஃபேஸ் பேக்குக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் கொஞ்சம் மெடிசனலாகவும் இதை யூஸ் பண்ணுறாங்க. பெருவாரியாக இதை வந்து பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு விவசாயத்தில் இந்த செடியை பயன்படுத்தலாம். கரையை சுற்றி இந்த செடியை நட்டோன்னா இதோட பிரைட் கலர்ஸ்க்கு பூச்சிகள் வந்து இதை நோக்கி வரும். அதனால் நம்ம மெயின் க்ராப்ஸை வந்து நாம் பாதுகாத்துக்க முடியும். இது வயலில் மட்டும் இல்லை, நம்ம மாடி தோட்டத்துலேயும் இதை வச்சு இதன் மூலமாக பூச்சிகளை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். கொசுக்கள், அஸ்வினி பூச்சி, இந்த மாதிரி அதோட தாக்குதல்களை இந்த பூக்கள் வந்து கட்டுப்படுத்துது. இந்த பூக்களை வந்து நுகர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வாசனை வரும், ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை வந்து பூச்சிகளை விரட்டுறதுக்கு உபயோகப்படுத்துது. அதே மாதிரி இது வேர்கள்லையும் வந்து சில கெமிக்கல் சுரக்கும். அந்த கெமிக்கல் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு உபயோகப்படுது. குறிப்பாக நெமட்டோட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த ஆல்கலாய்ட்ஸ் உபயோகப்படுது. ஸோ மாடி தோட்டத்தில் நம்ம வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த இடத்துல ஒரு 10 தொட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு செடியை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எந்த கலராக வேணாலும் இருக்கலாம். அது மஞ்சளோ இல்லை ஆரஞ்சோ இல்லை ஒயிட் கலர் சாமந்தியோ வச்சோம் அப்படின்னு சொன்னால் அழகுக்கு அழகுமாச்சு, நம்ம செடிகளை பாதுகாத்த மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாதுகாக்கிறதுக்கு இந்த சாமந்தி மட்டும்தான் உபயோகப்படுதா அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி காஸ்மஸ் பூக்கள் கூட நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து பிரைட் கலர்ஸில் இருக்கும். என்கிட்ட வந்து மஞ்சள் மட்டும்தான் இருக்குது. இந்த மஞ்சள் வண்ணம் எப்பவுமே வந்து பூச்சிகளை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ முதல்ல அவங்க இங்கே வருவாங்க. இங்கே வந்து இந்த செடியை சாப்பிட்டுட்டு நம்ம மெயின் க்ராப்பை சாப்பிட மாட்டாங்க. அது இல்லாமல் இந்த செடிகளில் சுரக்கக்கூடிய அந்த ஆல்கலாய்ட்ஸ் அந்த பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரைட் கலர் பூக்களை ஒரு 10 செடிக்கு ஒரு செடி இல்லை 5 செடிக்கு ஒரு செடி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மாடி தோட்டம் அழகாகவும் இருக்கும், அதே சமயத்தில் பாதுகாப்பானதாகவும் இருக்கும்.
பாருங்க, இது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய காஸ்மஸ். ஒரு 3 கலர் வச்சேன். ஆனால் எனக்கு இந்த ஒரு கலர் தான், மஞ்சள் கலர் தான். சாமந்தியும் மஞ்சள் கலர் தான் எனக்கு வந்தது. இந்த காஸ்மஸும் மஞ்சள் கலர் தான் எனக்கு வந்தது. பட் எனிவே என் மாடி தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குது இந்த காஸ்மஸோட. அண்ட் என் செடிகள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நானும் ஹாப்பியாக இருக்கேன். என்ன மாதிரி நீங்களும் இந்த சாமந்தி காஸ்மஸ் வச்சு உங்கள் செடிகளை பாதுகாத்துட்டு ஹாப்பியாக கார்டனிங் பண்ணுங்கள். Happy gardening.